இன்று இனிமையான பொன் மாலை பொழுதில் வருகின்ற இந்த கிராம பெரியோர்களில் மூத்தவர் ஐயா சீனித்தேவர் அவர்களே, தெய்வீக திருமகனாரின் உறவினரும் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு எழுச்சி நாயகனாக திகழ்ந்த மரியாதைக்குரிய மறைந்து தெய்வத்திற்கு துணையாக அவர் அருகாமையிலேயே குடிகொண்டிருக்கும் அண்ணன் வெள்ளச்சாமி தேவர்களின் உடன் பிறந்த சகோதர தேசிய பசும்பொன் தேசிய கழகத்தின் நிறுவன தலைவரும் எங்கள் உடன்பிறவா சகோதரர்களையும் வரவேற்று இந்த நிகழ்வை கனகச்சிதமாக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த இந்த பகுதியில் உள்ள அனைத்து எங்களது உறவினர்களுக்கும் இளைஞர்களுக்கும், குறிப்பாக மண்டபசாலை தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்திற்கும் நன்றி கூறி, அதோடு மட்டுமல்லாமல் ஆப்பநாடு மறவர் சங்க ஒரு கட்டமைப்பில் என்னை போன்ற இளைஞர்கள் 10-15 பேர்கள் சேர்ந்து மெனக்கெட்டு, குறிப்பாக மாயன மரியாதைக்குரிய அண்ணன் பெருமாள் அவர்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் ஒரு வலுவான கட்டமைப்பை ஆப்பநாட்டில் கட்டமைப்பது நம்மளுடைய தலையாய கடமை என்று ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் எல்லா சமுதாயத்திலும் எல்லா பேர் இருந்தாலும் தமிழ்நாட்டின் வடபகுதி திருத்தணியில் எடுத்து தமிழகத்தின் தென்கோடி கன்னியாகுமரி வரை அத்தனை சமுதாயத்திலும் அத்தனை கட்சிகள் இருந்தாலும் தன் சமுதாயம் என்று வரும்போது அவர்கள் தன் சமுதாயவாதிகளாக மாறுகிறார்கள். ஆனால் முக்குலத்தோரில் குறிப்பாக நம் மதுரையிலிருந்து தென்பகுதியான திருநெல்வேலியில் உள்ள மறவர்கள் மட்டும் அந்தந்த கட்சிக்கு வேல்கம்போடு முன்னின்று அந்த கட்சியைத்தான் காப்பாற்றுவதில் குறியாக இருக்கின்றார். முதலில் நம் இனம், அப்புறம் நம் சார்ந்து வந்தவர்கள் நம்மளை சார்ந்தவர்களுக்கு என்ற கோட்பாட்டில் இன்று நம் சமுதாயத்திற்கு ஆப்பநாடு மறவர் சங்க தலைவராக அன்பு சகோதரர் மருத்துவர் ராம்குமார் அவர்களை தேர்வு பண்ணிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, அதே போன்ற அரசு ஊழியர்கள் அனைவரும் நம் சமுதாயத்தில் அதிக நபர்கள் இருந்தாலும் மாற்று சமூகங்கள் பெயர் சொல்லக்கூடாத சமுதாயங்களிலெல்லாம் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் உடனடியாக வந்த ஒரு சமுதாய பணியை மேற்கொள்வார்கள். ஆனால் என்ன சாபக்கேடோ தெரியவில்லை, நம் சமுதாயத்தில் மட்டும் யாரும் அரசு பணியில் இருப்பவர்கள் அரசு பணியை துறந்த பிறகும் சரி யாரும் வருவதில்லை. அதற்கு விதிவிலக்காக நமது பொருளாளராக பொறுப்பேற்று சீர் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாமா சொக்கலிங்க தேவர் அவர்களுக்கும், உயர்மட்ட குழு உறுப்பினராக மாங்குடி கிராமத்தில் வருகின்ற கேப்டன் முத்துராமலிங்க மாமா அவர்களுக்கும், உயர்மட்ட ஆப்பாடு மறவர் சங்கத்தின் அனைத்து அதிகாரத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கின்ற உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அண்ணன் கீரந்த வீரபெருமாள் தேவர் அவர்கள், முன்னாள் ஆப்பநாட்டு மாவீரன் மாயாவியாக திகழ்ந்த மயிலப்பன் சேவைக்காரர் போல அனுதினமும் உறங்காமல் ஆய்வு மற்றும் இளைஞர்களை உற்சாகப்படுத்துவது மற்றும் ஆப்பநாட்டு பணி என்று நேதாஜி பிறந்தநாள் விழா என்று ஒரே குறிக்கோளாக தேழும் அன்பு தம்பி வாழு மாயாவி மாயகிருஷ்ணன் உயர்மட்ட குழு அவர்களுக்கும், 108 ஆம்புலன்ஸை போல எந்த நேரமும் கொடுத்த குரலுக்கு கூப்பிட்ட கையோடு ஓடி வரும் தேவர் மீடியா மற்றும் அந்த குழுவை சேர்ந்த அன்பு சகோதரன் ஆடிப்பட்டி மகேஷ் மற்றும் அந்த குழுவினர்களுக்கும், ஆப்பாடு இணைச் செயலாளராகவும் துணைச் செயலாளராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆலடிப்பட்டி அண்ணன் கோபி அவர்களும் அம்மன்பட்டி கார்த்திக் அவர்களும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களாகவும் துணைச் செயலாளராக இருக்கின்ற செட்டிகுளம் முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும், என் தகப்பனாருக்கு ஈடாக அமைந்திருக்கின்ற இங்கு சபையில் அமைந்திருக்க பெரியவர்கள் அனைவரையும், தாய்க்கு நிகரான தாய்மார்களையும், உடன் பெறுவா சகோதரர்களை அனைவரையும் வணங்கி, நரிப்பேர் கிராமத்திலிருந்து வருகின்ற துணைத் தலைவர் மாமா சுந்தரகணாதி அவர்களை எல்லாத்தையும் வரவேற்று, நாம் தென்பாண்டி மண்டலத்தில் ஆப்பநாடு என்று ஆரம்பிக்கும் பகுதிகளாக நான் 2 பட்டய படிப்பு படித்தது மதுரை பகுதியில், சட்டக்கல்லூரி மற்றும் இளநிலை படித்தது சோழவந்தான் விவேகானந்தா கல்லூரி. அப்படி படித்துவிட்டு வரும்பொழுது கமுதி முதுகுளத்தூருக்கு அருப்புக்கோட்டை வழியாக வரும்பொழுது கமுதி பகுதியிலிருந்து வருகின்ற வழக்கறிஞர் தம்பி வேலவன் மற்றும் திருக்குமரன் அவர்களையும் வரவேற்கின்றோம். அப்படி வரும்போது பஸ்ஸில் பயணித்து வரும் பொழுது முதலாவதாக நம் எல்லைக்குள் வந்துவிட்டோம் என்பதற்கு சான்றாக சாட்சியாக அருப்புக்கோட்டையிலிருந்து மண்டபசாலை வந்தவுடன் நம் தேவர் இளைஞர் அணியுடைய போடுதான் நம்மளை வரவேற்க. அப்பவே வந்துட்டா நம்ம மண்ணுக்குள்ள நம்ம வந்துட்டோம், நம்ம ஊருக்கு வந்துட்டோம். அன்டயத்தில் 9 மணிக்கு மேலே பஸ்ஸில் சந்திரா கடைசி பஸ் விருதுநகர்லேருந்து வர சந்திராவில் வந்தாலும் மண்டபசாலையை பார்த்தவொன்னே சரி நம்ம ஊருக்கு வந்துட்டான், நம்ம ஊர் நம்ம மண்ணுக்கு வந்துட்டாங்கிற ஒரு பயமில்லா நிலையை ஒரு ஊச்சாட்டிய நிலையை ஏற்படும். அப்படி இந்த மண்ணு மண்டப சபை இன்று ஆப்ப நாட்டு உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இன்டர் மீட்டிங்காக முதுகுளத்தூர் பகுதியிலும் கடலாடி பகுதியிலும் தான் நாங்கள் ஒவ்வொரு கூட்டம் நடத்தியிருக்கின்றோம். முதல் முதலாகத்தான் வெளிப்பகுதிகளாக திருச்சுழி, அருப்புக்கோட்டை தாலுகாக்களை ஒருங்கிணைந்து நம் செட்டிகுளம் மற்றும் கொண்டலாம்பட்டி இந்த அனைத்து கிராமங்களையும் சேர்த்து இன்று நடைபெற்றிருக்கின்ற அந்த கூட்டத்தில் வெகுவாக உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். இங்கு ஆரம்பித்து இன் ஒவ்வொரு கிராமமாக உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்தி ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இன்று ஒரு பொழுதில் நல்ல கிராமத்தில் ஆரம்பித்திருக்கின்றோம். ஆரம்பித்ததை போலவே இனி வரும் காலங்களில் எல்லாம் நல்லதாக நடைபெறும் என்ற நம்பிக்கையில் கடலாடி, கமுதி, சாயல்குடி, முதுகுளத்தூர் பகுதியில் மையமாக ஒன்று கல்வி சாலையும் வீரியமிக்க ஆப்பாட்டு இளைஞர்களுக்கு, சீருடை பணியாளர்களுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாரும் மாணவர்களுக்கும் ஒரு மைதானம் மற்றும் கல்வி கூடம் என்றும், கமுதி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி தாலுகாவை மையப்படுத்தி காணா விளக்கு பகுதியில் ஒரு கல்வி சாலையும் ஏற்படுத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டு இந்த உறுப்பினர் சேர்க்கை என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அதுபோக கடந்த கூட்டங்களில் உறுப்பினர் எதற்காக சேர வேண்டும் அப்படி என்ற ஒரு கேள்வி ஒரு கூட்டத்தில் எழுப்பப்பட்டது. எதற்காக சந்தா கட்ட வேண்டும் அப்படின்னு. இந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படி என்ற ஒரு கேள்வி வந்தால்தான் ஆப்பநாடு மறவர் சங்கம் உங்களுக்கு ஒன்று செய்வதற்கு தயாராக இருக்கா அப்படிங்கிற உடன்பாட்டில் இந்த ஆப்பாடு மறவர் சங்கத்தில் ஒரு உரிமை தொகையாக நம்ம கோவில் மாசி களரி சிவராத்திரிக்கு வரி வாங்குவது போல அந்த வரி செலுத்துபவர்கள் அந்த கோயிலில் எவ்வளவு உரிமையும் அந்த கூட்டத்தில் தன் உரிமையை எடுத்துக் கூறுவார்கள். அது போல இந்த ஆப்பாடு மறவர் சங்கத்திற்கு சந்தாவை அனைவரும் தங்கள் உரிமையாக தங்கள் உடைமை பணமாக செலுத்தி தங்கள் உரிமையை தக்க வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். குறிப்பாக நம்ம ஈசநாட்டு கள்ளர்கள் எல்கையாக பாகனேரி கிராமத்திலிருந்து தென்கோடி, திசையன்விளை, நாகர்கோயில், வடசேரி வரைக்கும் உள்ள அனைத்து மறவர்களையும், குறிப்பாக செம்பி நாட்டு மறவர்கள், ஆப்பா நாட்டு மறவர்கள், காரண மறவர்கள் என அத்தனை மறவர்களையும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் ஆப்பநாடு மறவர் சங்கம் என்று 1919 மறைந்த தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற KKS Rathinavelusamy தவிரர்களின் கனவு நினைவாக்க எந்த நோக்கத்திற்காக அவர் ஆரம்பிக்கப்பட்டாரோ அந்த நோக்கம் 100 ஆண்டுகள் கழித்தும் நிறைவு பெறாமல் அதன் கிடப்பிலே இருந்து வருகிறது. அதற்கு காரணம் இடையில் ஏற்பட்ட 1957 கயவர்கள் சூழ்ச்சிக்காரர்களால் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட முதுகுளத்தூர் கலவரம். அதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் 2007 வரை கொலை குற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்ட காரணத்தால் ஆப்பாடு மறவர் சங்க நிர்வாகியா வருவதற்கே ஒரு கேள்விக்குறியாகவும் வருவதற்கே ஒரு தயக்க நிலையிலே இருந்தார்கள். அதற்போது வந்தாலும் ஆப்பாடு மறவர் சங்கம் என்று 1957க்கு பிறகு இன்று வரை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கட்டமும் எடுக்கும்போது ஒரு சில பெயர்களை குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் கடந்த முறை நவம்பர் மாதங்களில் 2023 எடுக்கப்பட்ட நிர்வாக குழுவில் தான் இன்றைக்கு பெயர் செல்லும் அளவில் 100 நபர்கள் நாங்கள் சேர்ந்து இருக்கின்றோம். நம்ம ஆப்பாட்டு மறவர்களுக்கு ஒரு நல்ல தலைமையாக ஒரு மருத்துவர், வட மாவட்டங்களில் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு சில தலைவர்களை போல நமது மறவர் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல தலைமை கிடைத்துள்ளது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு இது தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த வாரங்களில் கூட அண்ணன் மரியாதைக்குரிய ஜோதிமுத்துராமலிங்க தேவர் அவர்கள் திருநெல்வேலியில் பேசும் பொழுது தென்கோடியில் இந்த ஒரு இனிப்பான நற்செய்தியை சொல்லி பெருமைப்பட்டார். இதைத்தான் நாங்களும் சொல்லுகின்றோம். உங்களுக்காக வேண்டி ஆப்பாடு மறவர் சங்க தலைவர் மருத்துவர் அன்பு சகோதரர் ராம்குமார் தலைமையில் ஒரு 100 பேர்கள் கொண்ட 6 தாலுகாவில் முதுகுளத்தூர், கடலாடி, கமுதி, சாயல்குடி, திருச்சுழி, மண்டல மாணிக்கம், அருப்புக்கோட்டை என்று ஒரு மைய பகுதி, மறவர்களின் இதய பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதிகளில் நமக்கெல்லாம் ஒரு உறுதியான ஒரு தலைவர் கிடைத்துள்ளார். இதற்கு முன்னே எல்லாம் இருந்தவர்களை நாம் பேசி பயனில்லை. இனி வரும் காலங்களில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு பயணிக்க போகின்றோம், எந்த நல்ல காரியங்கள்லாம் எடுத்து பயணிக்க போகின்றோம். 1919 தோற்றுவிக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டு வலுவாக காட்சியளிக்கின்ற முதுகுளத்தூர் மையமாக நிற்கின்ற மறவர் சங்க கட்டிடத்தை மராமத்து பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான சூழலில் இருந்து வருகின்றோம். நம் மறவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம்மளது அடையாளமாக திகழ்கின்ற ஆப்பான மறவர் சங்கத்தை கட்டமைப்பதும், அதற்கு அடுத்தபடியாக நமது குழந்தைகளையும் இளைஞர்களையும் மாணவ மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுடைய கனவுகளை திறம்பட நிறைவேற்றும் விதமாக கல்வி சாலையை நிர்வகிக்கின்ற ஒரு கட்டாய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம் பகுதியில் 13ஆம் நூற்றாண்டுகளில் பாண்டிய மன்னன் பராக்கிரம பாண்டியன் நெல்லை கோவிலை கட்டி திருப்பணியை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது நம் ஆப்பநாட்டு பகுதியில் மிகப்பெரிய பஞ்சம். அந்த பஞ்சத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் சென்ற கூட்டம் வடக்கே நம் மதுரை மாவட்டம் சோழவந்தாலை அருகே உள்ள நெடுங்குளத்தைச் சேர்ந்த மறவர்கள்லாம் நம் மண்டபசாலை மண்டல மாணிக்கத்தை பூர்வீகமாக கொண்ட மறவர்கள். அதுபோல நம் கடலாடி மங்களம் போன்ற பகுதியிலிருந்து சென்றவர்கள் தான் பூலித்தேவனுடைய மூதாதையர்கள் என்பது வரலாறு, கல்வெட்டு. அப்படி நெல்லையப்பர் கோவில் திருப்பணி செப்பனிடும் பணி நடந்து கொண்டிருக்கும் போது நம் பகுதியில் இருந்த ஒரு 1500 மறவர்கள் பஞ்சத்தை தாங்க முடியாமல், நம்மங்கள்லாம் பஞ்சம் தாங்கி வாழ்ந்து வந்த மறவர்கள் இன்னைக்கு நம்ம மீண்டு எழுந்துட்டான். அந்த பஞ்சம் தாங்க முடியாம சென்ற மறவர்கள் தான் நாங்குநேரி பகுதியிலிருந்து நெல்லை நாகர்கோவில் வரைக்கும் இருக்கின்ற மறவர்கள், நம் உடன் ரத்த மறவர்கள் தான். அவர்கள் அப்படி செல்லும் பொழுது பாண்டி 14 ஸ்தலங்களில் ஒன்றான திருக்குற்றாலநாதர் திருக்குற்றாலத்தில் போய் சேர்ந்து விட்டார்கள் ஒரு 1500 மறவர்கள். அதில் சகோதரர்கள் 2 பேர், நஞ்சப்பத்தேவர், பெரிய நஞ்சப்பத்தேவன், சிறிய நஞ்சப்பத்தேவன் என்று 2 நஞ்சப்பத்தேவர்கள் தலைமையில் சென்றுவிட்ட கூட்டங்கள் தன் பசியாறி அந்த மலை அடிவாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போது அங்கே பூர்வீகமாக இருந்த குறவர்களிடம், நாங்கள் பாண்டிய மன்றத்தின் கிழக்கு பகுதியான ஆப்பநாட்டு பகுதியிலிருந்து பஞ்சம் தாங்க முடியாமல் பிழைப்பை தேடி வந்திருக்கின்றோம், எங்களுக்கு ஏதாவது பிழைப்பதற்கு இங்கே வழி இருக்கின்றா என்று யோசனை இருக்கின்றார்கள். அப்போது அங்கே உள்ள மலை குறவர்கள் பராக்கிரம பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனால் நெல்லை நகரில் நெல்லையப்பர் கோவில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது, அங்கே சென்றால் இந்த 1500 பேருக்கும் உங்கள் பராக்கிரம உடலுக்கு உங்கள் உழைப்பிற்கும் ஏற்ற பணி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த பெயரை கேட்டு அந்த அண்ணன் தம்பி என்ற 2 சகோதரர்களும் நெல்லையப்பர் கோயிலுக்கு வருகின்றார்கள். அங்கே திருப்பணியை மேற்பார்வையிட்டிருந்த கோயில் திவான் அந்த சிற்பியுடைய மனைவி மகள் எதிரிலை வைத்து சிற்பி செய்து கொண்டிருக்கின்ற போது அதை முறை தவறி அதை கையை பிடித்து இழுக்கின்றான். இதில் வேலை கெட்டு போன அந்த 2 ஆப்பாட்டு மறவர்கள் சகோதரர்களும் தன் உடைவாளில் இருந்த வாளால் அந்த திவானை அந்த இடத்திலே கையை வெட்டி எறிந்து விட்டார்கள். கையை வெட்டி எறிந்துவிடன் அங்கே உள்ள படைபலம் சூழ்கின்றது. இந்த 2 பேர்களும் 100 பேர் கொண்ட படைபலத்தை சிதறடித்து விட்டு மீண்டும் திருக்குற்றாலநாதர் கோயில் இல்லாத அந்த மலை அடிவாரத்தை சென்று ஓடிவிடுகிறார்கள். இந்த செய்தியை கேட்ட பராக்கிரம பாண்டியன் அரசவைக்கு மறுநாள் திவானு கட்டு கையை வெட்டியிருந்த அந்த இரு நபர்களை பிடித்து வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றான். அப்போது அந்த இரண்டு மறவர்களை கொண்டு வந்து சபையில் நிற்கப்படுகிறார்கள். நிற்கப்படும் போது பாண்டிய மறவன் சபையில் கேள்வி இருக்கின்றான், யாரு நீங்கள் எதற்காக திருப்பணியை சீரழிக்கின்ற வகையில் திவானின் கையை வெட்டி எறிந்தீர்கள் என்று இருக்கிறார். அதற்கு இந்த இரண்டு மறவர்களும், நீங்கள் மேற்கொண்டிருக்கின்ற திருப்பணியை சீர்குலைக்கும் விதமாக இந்த திவான் அந்த இடத்தில் நடந்து கொண்டிருந்தார், நாங்கள் அதை தடுக்கும் விதமாக அவர் கையை வெட்டிவிட்டோம் என்று கூறினார்கள். நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். நாங்கள் ஆப்ப நாட்டு மறவர்கள் என்ற. இன்னைக்கு சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் எங்கே ஒரு குற்றம் நடந்தாலும் முதல்ல அதை அடிச்சு கேட்கறது இந்த ஆப்ப நாட்டு மறவனா தான் இருப்பான். இல்லைன்னா அந்த தேவமாரி கல்லறை அகமுடையர் சமூகத்தை சேர்ந்த முக்குலத்த சமுதாயத்தை சேர்ந்த இருப்பான். அவனுக்கு எந்த பிரதிபலன் இருக்காது. எந்த தன்னிலம் இல்லாம பிறர் நிலம் கொண்டு வாழ்கின்ற ஒரே சமூகம் இந்த இந்தியாவில் மூன்று சமூகங்களை குறிக்கின்றார். ஒன்று சீக்கியர்கள், இரண்டு ராஜபுத்திரர் என்ற, மூன்றாவது இந்த மறவர்கள் முக்குலத்தோர்கள். இந்த நான் சொன்ன மேலே சொன்ன சீக்கியர்களுக்கும் ராஜபுத்திரர்களுக்கும் இந்திய ராணுவத்தில் சீக்கியர் என்ற ஒரு ரெஜிமெண்ட்டும், ராஜஸ்தானில் இருக்க ராஜபுத்திர ரெஜிமெண்ட்டும், மறவர்களுக்கு இருந்த ரெஜிமெண்டை அன்றைய காங்கிரஸ் மற்றும் சூழ்ச்சிக்காரர்கள் சேர்ந்து அழித்து இன்று மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்று வைத்திருக்கின்றார். இதில் பெரும்பாலும் மறவர்கள் இருந்த மறவர் ரெஜிமெண்ட் அப்படி என்ற போர் வீரர்களை வைத்து ஆங்கிலேயருக்கு முந்தைய காலத்தில் வைத்திருந்தது. ஆனால் அதையும் சூழ்ச்சியால் நாம் இழந்து விட்டோம். இப்படி அந்த இரண்டு வீரர்களுக்கும் நினைவாக அந்த திருப்பணியை அந்த இரண்டு பேர்கள்ட்ட ஒப்படைத்து விட்டு பராக்கிரம பாண்டியன் ஒரு பாளையத்தை ஒப்படைக்கின்றான். கடைசியாக திருப்பணியை முடித்துவிட்டு திருக்குற்றாலநாதர் கோயிலை அவர்கள் நன்றி செலுத்தும் விதமாக அந்த கோயிலை நிறுவுகின்றார். இன்றைக்கும் குற்றாலம் சென்றால் அந்த கோயிலில் குற்றாலநாதரை வணங்கிவிட்டு வாசலில் இரண்டு ஆப்ப நாட்டு மறவர்கள், பெரிய நஞ்சப்பத்தேவர் சிறிய நஞ்சப்பத்தேவர்கள் என்று இரண்டு பேர் வணங்கிய நிலையில் இருப்பார்கள். இப்படி என்று நெல்லையப்பர் கோயிலாக இருந்தாலும் சரி, நெல்லை நம்ம சங்கரன் கோயிலில் உள்ள கோமதியம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அத்தனை கோவில்களும் திருப்பணிகளும் நம்ம நிறுவியவர்கள் நம் முன்னோர்கள். ஆனால் ஒரு சில சமூகங்கள் கலப்படமும் அளவற்ற முறையில் வர்த்தகத்தையும் கொள்ளையடித்து இன்று அந்த கோயிலில் திருப்பணி செய்ததாக கூறி நம் கல்வெட்டு எல்லாம் எடுத்துவிட்டு இன்று அவர்களுடைய கோயிலாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதை கேட்கின்ற நிலையில் நாம் இல்லை. நம் அதிகாரம் நம்மளிடையே இல்லை. காரணம், நம் பெருங்கொண்ட தலையிலெல்லாம் பொருளாதாரத்தில் சக்தி உள்ளவர்கள் எல்லாம் திராவிட இயக்கங்கள் போய் முடங்கி கிடக்கின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அண்ணன் ஜோதிமுத்துராமலிங்கத்தேவரை போன்று, நம் ஆப்பான மறவர் சங்கத்தை போன்று நம் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு நாம் வருகின்ற காலங்களில் நம்ம உரிமையை நிலைநாட்ட வேண்டி நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்கு ஆப்பான மறவர் சங்கம் என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.